Hello friends, welcome to my channel. நம்ம சேனல்ஸில் வீடியோவை முத முதல்ல இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாள்காட்டி கொஷினை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொஷினை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஜனவரி 1 2006 அன்று ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 1 2010 அன்று வாரத்தின் நாள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமைன்னு கொடுத்துருக்காங்களா? ஓகே, இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணணும்னா, நீங்கள் ஜென்ரலாக உங்களுக்கு தேவை பார்த்தாவே தெரியும். ஜனவரி 1 2006 வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிசம்பர் 31 2005 வந்து என்ன கிழமையாக இருக்கும்? சனிக்கிழமையாக தானே இருக்கும். ஓகே, அப்போ இப்போ 2006லேருந்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஸோ 2006ங்கிறது நான் லீப் இயர். லீப் இயர்னால் 366 டேஸ் இருக்கும். நான் லீப் இயர்னால் 365 டேஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ 2006இல் வாரமாக வீக்காக கன்சிடர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மொத்தம் 52 வாரத்தில் 364 நாள் போயிடும். மீதி எத்தனை நாள் பெண்டிங் இருக்கும்? ஒரு நாள் பெண்டிங் இருக்குமா? ஓகே, இப்போ 2006 நான் லீப் இயரு, அதனால் அதில் ஒரு நாள் இருக்குது. 2007ம் நான் லீப் இயரு, அதுலேயும் ஒரு நாள் தான் பெண்டிங் இருக்கும். ஆனால் 2008ங்கிறது லீப் இயர். ஸோ லீப் இயர்னால் 366 நாள் வரும். ஸோ 364 நாள் வீக்காக கான்செப்டாக மாற்றி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா மீதி 2 நாள் பெண்டிங் இருக்கும். ஸோ அந்த 2 தான் யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா 2009ங்கிறது நான் லீப் இயரு. ஸோ அதில் ஒரு நாள் இருக்கும். ஸோ டோட்டலாக ஆட் பண்ணால் எத்தனை நாள் வருதுன்னா 5 நாள் வருது இல்லைங்களா? டிசம்பர் 31 2005 வந்து சனிக்கிழமை எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த சனிக்கிழமையிலேருந்து இந்த 5 நாளை கூட்டுங்க. சனிக்கிழமையிலேருந்து 5 நாள் கூட்டினீங்கன்னா டிசம்பர் 31 2009 வந்து என்ன கிழமையாக இருக்கும்? வியாழக்கிழமையாக இருக்கும். ஸோ நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? ஜனவரி 1 2010 என்ன கிழமையாக தானே இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஜனவரி 1 2010 என்ன கிழமையாக இருக்கும்? வெள்ளிக்கிழமையாக தானே இருக்கும். ஸோ அதனால் ஆப்ஷன் சி வெள்ளிக்கிழமை தான் ஆன்சர். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சம் பாருங்கள். மே 28 2006 அன்று வாரத்தின் நாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது முன்னாடி கொஷின் மாதிரி இல்லை, ஒரு எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அதை வந்து நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை ஃபைன் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ மே 28 2006. ஓகேங்களா? ஸோ இதை ஃபைன் பண்ணுறதுக்கு 2005 ஆண்டு வரைக்கும் நம்ம முதல்ல கால்குலேட் பண்ணி, ஸோ 2005 ஆண்டு வரைக்கும் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1/1/2006லேருந்து 28/5/2006 வரை உள்ள நாட்கள் வந்து நம்ம கால்குலேட். ஓகேங்களா? Every fourth century is a leap இயர்னு mention பண்ணுவாங்க. அதனால் 400 ஆண்டுலாம் எல்லாமே 0 தான் வரும். ஓகேங்களா? இப்போ 400 0, 800 0, 1200 0, 1600 0, 2000 0. ஓகேங்களா? அப்போ 2000 வருஷம் வரைக்கும் 0. மீதி 5 ஆண்டு எடுத்துக்கோமா. அப்போ 2001 வந்து என்னது? நான் லீப் இயர், அதனால் அதுக்கு ஒரு நாள் கிடைக்கும். 2002 வந்து நான் லீப் இயர், இன்னொரு நாள் கிடைக்கும். 2003 நான் லீப் இயர், அதுக்கு ஒரு நாள். ஸோ 2004 லீப் இயர், அதனால் அதுக்கு ஒரு 2 டேஸ் கிடைக்கும். கரெக்டுங்களா? அடுத்து 2005 வந்து நான் லீப் இயர். அப்போ இந்த 5 வருஷத்தில் 2001க்கு 1, 2002க்கு 1, 2003க்கு 1, 2004க்கு 2, 2005க்கு 1. ஸோ மொத்தம் 6 நாள் கிடைக்கிது. ஓகேங்களா? ஓகே. அப்போ 2000 வருஷம் வரைக்கும் 0 போயிடும். 2001ல் 6 நாள் கிடைக்கிது. ஓகேவா? அடுத்தது ஜனவரி 1 2006லேருந்து 28/5/2006 வரைக்கும் டோட்டலாக எத்தனை நாள் இருக்கும்னா 148 நாள் இருக்கும். அதை வீக்காக கன்சிடர் பண்ணிங்கன்னா 21 வீக்ஸு. மீதி எத்தனை நாள் பெண்டிங் இருக்கும்னா ஒரு நாள் இருக்கும். அப்போ அதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கிடைக்கிது. ஓகேங்களா? அப்போ 2000 வரைக்கும் 0. ஸோ 2001லேருந்து 2005 வரைக்கும் மொத்தம் 6 நாள் கிடைக்கிது. அப்புறமா இந்த வீக் கான்செப்டில் சாரி மீதி இருக்கிற 2006ல் ஒரு நாள் கிடைக்கிது. மொத்தம் எத்தனை நாள் கிடைக்கிது? 7 நாள் கிடைக்குதுங்களா? ஸோ அப்போ 7 நாளுங்கிறது மறுபடியும் எதில் தான் வந்து முடியும்னா 0வில் தான் வந்து முடியும். அதாவது 0ங்கிறது ஞாயிற்றுக்கிழமை, 1ங்கிறது திங்கக்கிழமை, 2ங்கிறது செவ்வாய்க்கிழமை, இது மாதிரி எடுத்துக்கணும். அப்போ 0வில் தான் வந்து முடியுது. 7ங்கிறது 0 தான், ஏன்னா வாரத்தோட முடிவில் தான் 0 வரும். அப்போ 0ங்கிறதுனா என்ன நாளாக இருக்கும்? ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். அப்போ இந்த கொஷினுக்கு ஆப்ஷன் டி ஞாயிற்றுக்கிழமை தான் ஆன்சர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.